மதுரை குலுங்க ஆகஸ்ட் 25ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்துடைய இரண்டாவது மாநாடு காத்திருக்கும் இரண்டு ஆச்சரியங்கள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் களம் தற்போது சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. தமிழகத்தின் பிரதான அரசியல் கட்சிகள் தீவிரமாக காய்களை நகர்த்திட்டு வர்றாங்க. அந்த வகையில் தமிழக அரசுகளின் புது வரவான விஜய் தனது தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரையிலே பிரம்மாண்டமாக நடத்தி இருக்கிறார். மாநாட்டுக்கு இன்னும் சில நாட்கள் இருக்கக்கூடிய நிலையிலே மாநாட்டு வேலைகள் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். 2026 தேர்தல் கடந்த தேர்தல்களைப் போல அவ்வளவு சுலபமாக இருக்காது அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரியும். காரணம், ஆளுங்கட்சி என்ற பலத்தோடு திமுக மிகப்பெரிய கூட்டணியோடு தேர்தலை சந்திக்கிறது. இரண்டாவது முறையாக ஆட்சி அமைக்க தீவிரமாக காய் நகர்த்தி வருகிறது. திமுக தலைவரும் ஸ்டாலினும் பார்த்தீங்கன்னா தற்போது அதற்குரிய வேலைப்பாடுகள் இறங்கியிருக்கிறார். மறுபுறம் இதுவரை அதிமுக இரண்டு சட்டமன்ற தேர்தலில் அடுத்தடுத்து தோல்வி சந்தித்தது கிடையாது என்ற பெருமையை தக்க வைக்கவும் தொடர் தோல்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையிலே 2026 தேர்தலில் வெற்றி வெற்றே தீர்வேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியும் அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதனால் வட மாவட்டங்களில் விஜய்க்கு ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கிறது என்பது உறுதியானது அப்படின்னே கூட. அதே நேரத்தில் தென் மாவட்ட அரசியலிலும் தீவிர கவனம் செலுத்த முடிவு செய்திருக்கிறாராம் விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாட்டு வருகிற ஆகஸ்ட் 25ஆம் தேதி மிக பிரம்மாண்டமாக நடத்த முடிவெடுத்தார். மாநாட்டுக்கு ஏறக்குறைய இன்னும் 20 நாட்கள் இருக்கும் நிலையிலே தீவிரமாக வேலை பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் வெளியே. கடந்த மாதம் பூமி பூஜை நடைபெற்ற நிலையில் தற்போது மிக பிரம்மாண்டமாக மாநாட்டு மேடை அமைக்கப்பட்டதாம். இரவு பகல் பாராமல் நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் மாநாட்டு மேடை அமைக்கும் பணியில் ஈடுபட்டார்கள். ஜேசிபி உள்ளிட்ட வாகனங்களை கொண்டு சுமார் 500 ஏக்கர் பரப்பிலான நிலம் சுத்தம் செய்யப்படுகிறது. 300 ஏக்கரில் மாநாட்டுக்கும் 200 ஏக்கரில் பார்க்கிங், உணவு கூடம், தற்காலிக மருத்துவமனை, கழிப்பிட வசதி உள்ளிட்டவை ஆகிறது. 20 லட்சம் பேரை மாநாட்டுக்கு திரட்டி வருவோம் என கூறியிருக்கிறார் கட்சியுடைய பொதுச் செயலாளர் நமது அவர்கள். மாநாட்டுக்கு ஏறக்குறைய 20 நாட்கள் இருக்கும் நிலையில் திருச்சி தொடங்கி கன்னியாகுமரி வரையிலான மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டங்கள் நடங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து குறைந்தபட்சம் 50,000 பேரை திரட்ட வேண்டும் என உத்தரவு எங்கள் மீது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்ல. அது மட்டுமல்லாமல் சென்னை தொடங்கி திருச்சி வரையிலான வட மாவட்டங்களில் தொண்டர்கள் மதுரையை நோக்கி வர தயாராக இருக்கிறாங்க அப்படின்னே கூட. எப்படி பார்த்தாலும் ஒரு 15லிருந்து 20 லட்சம் தொண்டர்கள் வருவார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம தமிழக வெற்றி கழகத்துடைய கணக்குகளாக இருந்து கொண்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.